வெளிநாட்டு அரசின் பாராட்டை பெற்ற தமிழன் நெகிழ்ச்சியான சம்பவம் உங்களுக்காக. சிங்கப்பூரில் பார்வையற்ற முதியவர் சாலையை கடக்க உதவிய தமிழருக்கு அந்த நாட்டு அரசு பாராட்டி அன்பளிப்புகளை வழங்கியுள்ளது. தமிழகத்தில் சிவகங்கை பகுதியைச் சேர்ந்தவர்தான் குணசேகர மணிகண்டன். இவருக்கு வயது 26. சிங்கப்பூரில் உள்ள நில ஆய்வு உதவியாளராக பணியாற்றி வருகின்றார். கடந்த ஏப்ரல் 18ஆம் தேதி சிங்கப்பூரின் ஹங்மோகியோ அவென்யூ பகுதியில் பார்வையற்ற முதியவர் சாலையை கடக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தார். இதை பார்த்த குணசேகர மணிகண்டன் அந்த முதியவரை கைப்பிடித்து அழைத்து சென்று பாதுகாப்பாக சாலையை கடக்க செய்தார். மேலும் அவரது விருப்பப்படி மருத்துவமனையில் கொண்டு போய்விட்டார். இதை சில செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். இந்த வீடியோ வைரலாக பரவியது. இதுவரை 2.8 லட்சம் பேர் வீடியோவை பார்த்திருக்காங்க. சிங்கப்பூர் அரசின் மனித சக்தி துறையின் கீழ் இயங்கும் ஏஸ் என்ற அமைப்பின் அதிகாரிகள் சமூக வலைதள வீடியோவை ஆதாரமாக கொண்டு குணசேகர மணிகண்டனை கண்டுபிடிச்சிருக்காங்க. சிங்கப்பூரில் அரசு சார்பில் அவரை கௌரவித்து அன்பளிப்பையும் வழங்கியிருக்காங்க. இது குறித்து குணசேகர மணிகண்டன் கூறும்பொழுது, முடிந்தவரை மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எனது பெற்றோர்கள் எனக்கு அறிவுரை கூறியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அறிவுரையை இப்பொழுது கடைபிடித்து வருகின்றேன். அரசு சார்பில் அளிக்கப்பட்ட அன்பளிப்புகளை நண்பர்களோடு பகிர்ந்து கொண்டேன். எனது வீடியோவை அம்மா, அப்பா, சகோதரர்கள், உறவினர்கள் பார்த்து பாராட்டை தெரிவிச்சிருக்காங்க என்றார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.